அதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். நல்ல தூக்கம் கிடைக்கும். கால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பாம் ஸ்ப்ரவுட்ஸ் டைரக்ட் ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. ஆக்சுவலி இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இருக்கிற லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து எனக்கு வந்து ஒரே ஆர்டராக வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரம் பெங்களூர்லேருந்து. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் நம்ம இப்போ வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்து சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து உனக்கு சுகர் இருக்கா, எனக்கு சர்க்கரை இருக்குது அப்படின்னு பேசிக்கிற மாதிரி எல்லாரும் உட்காந்து பேசியிருப்பாங்க போல். அதுக்கு வந்து நம்ம பாம் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ஒரே ஒருத்தவங்க, ஒரே ஒரு கஸ்டமர் வந்து அமேசானில் வாங்கியிருந்தாங்க. அவங்க நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கும் போல். அவங்க வந்து இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணேன், இப்போது பரவாயில்ல, கண்டிப்பாக எல்லோரும் நம்ம எல்லோரும் சேர்ந்து வாங்கி யூஸ் பண்ணுவோன்னு சேர்ந்து எனக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. Thank you so much Karthika ma'am from Bangalore. ஓகேவா, அவங்களுக்காக தான் நம்ம இந்த ஆர்டர் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற பதினாறு விமென்ஸுக்கு இந்த பேக்கிங் வந்து போகுது. ஓகேவா, நம்மளுடைய பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடர் அவ்வளோ சூப்பராக வேலை செய்யுதுங்க. நிஜமாவே சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாரும் டேப்லெட்ஸு, இன்னும் டேப்லெட்ஸ் மட்டும்தான் போட்டு என்னுடைய சுகரை குறைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஆர்கானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. அண்ட் then இப்போ வந்து சம்மர் வேறு வரப்போகுது. சம்மர் டைமில் வந்து அதாவது உடம்பு ஹீட் ஆகிறதுனால தான் சுகருங்கிற ப்ராப்ளமே இருக்கும். உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் வச்சுக்கோங்க. ஓகேவா, அதாவது சுகர் உள்ளவங்க மெயினாக வந்து இதை கவனிக்கணும். உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் வச்சுக்கோங்க. மற்றவங்களும் அதே மாதிரி தான் உடம்பு ஹீட் ஆகாமல் வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இன்னும் நான் அடுத்தடுத்த டிப்ஸ்லலாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சம்மரை வந்து நம்ம வந்து எப்படி எதிர்கொள்ளணும், அதுக்கு வந்து நம்ம முத்ராஸு, அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஓகேவா, நம்மளுடைய புது பேக்கிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, புது பேக்கிங் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அந்த பேக்கிங்கில் தான் இப்போ வந்து அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து போகுது. ஓகே, நான் வந்து போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இன்ஸ்டண்ட்டாக வந்து எனர்ஜி கிடைக்கிறதுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் யூடியூப்பில் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்க பார்க்கும்போது இந்த இந்த பாயிண்ட் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அதை வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம ரெண்டு பாயிண்ட்டு சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து லங்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து அந்த பாயிண்ட் போட்டால் க்யூர் ஆயிரும். தென் வந்து இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்கான பாயிண்ட் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லணும்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தூக்கம் வர்றதுக்கான பாயிண்ட்ஸு அது பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. வீடியோ ஃபுல்லாத்தையும் பாருங்கள், அப்போ தான் வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அட்டைப்பட்டியில் போட்டு நம்ம அனுப்பிடலாம். ஓகேவா? ஓகே. ஆக்சுவலி சம்மர் வரப்போகுதுல ஃப்ரெண்ட்ஸ், சம்மருக்கு வந்து எப்படி எல்லாரும் ரெடி ஆகிட்ருக்கீங்க அப்படின்னு வந்து தெரியல. கண்டிப்பாக சம்மருக்கு வந்து நிறைய தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி பழம் தண்ணி பழம் சாப்பிடுங்க. அந்த மாதிரி கூலிங்கான ஐட்டம்ஸ் வந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி பழைய கஞ்சி, நீரா தண்ணி குடிங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஓகே, நம்ம பேக்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே இது வந்து நிறைய பேருக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. இது வந்து ஒன்றும் கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிங்க அப்படின்னா சப்பாத்தியில் எத்தனை பேருக்கு பிணைகிறீங்களோ அத்தனை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளவுதான் போதும். ஒரு ஸ்பூன் போதும், ஒரு நாளைக்கான ஃபைபர் கண்டென்ட் உங்களுக்கு கிடச்சிடும். அப்புறம் வந்து வேறு என்ன, தோசை மாவு, தோசை மாவுலேயும் அதே மாதிரி அவங்களுக்கு மட்டும், இப்போ வயசானவங்க, சுகர் பேஷண்ட்ஸு, குழந்தைங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஊற்றுற மாவில் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வேறு எந்த மாதிரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவு கஞ்சி கொடுப்பீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லையும் இதை வந்து ஒரு ஸ்பூன் கலந்து கொடுக்கலாம். இது தனியாகவே கூட ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். வயசானவங்களுக்கு தெரியும் இதோடைய டேஸ்ட்டு. கொஞ்சம் ஒரு அந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறனால லைட்டாக ஒரு சின்ன கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் இது பாலில் சேர்த்து காய்ச்சும் போதுனா ரொம்ப விழுவிழுன்னு வந்துடுது. அது குழந்தைங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதனால் மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாலில் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற பெரியவங்களுக்கு கூட, பெரியவங்களுக்கு இந்த டேஸ்ட் தெரியும் இல்லையா, அவங்க எப்படினாலும் குடிச்சிருவாங்க. அடுத்து வந்து நம்மளுடைய பிரமிட் கேப், பிரமிட் கேப்போடைய வீடியோ தான் இது. ஆக்சுவலி பிரமிட் கேப்பும் வந்து மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது நீங்கள் உங்களுடைய ரூமில் ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அந்த ரூமில் வந்து தூங்கும்போது உங்களுக்கு வந்து கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரும், டக்கு டக்குன்னு முழிப்பு வரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ரூமில் ஏன்ட்ட வாங்குங்கன்னு சொல்லலை, கண்டிப்பாக ஒரு பிரமிட் கேப் வாங்கி வைங்க, பிரமிடு வாங்கி வைங்க. நான் கேப்புன்னு சொல்லிட்டேன். பிரமிடு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டியை மட்டும்தான் கொடுக்கும். அது வந்து என்னுடைய கஸ்டமர் ஒருத்தவங்க சொன்ன ரிவ்யூ, அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரிவ்யூவை சொல்கிறேன். யாருக்கிட்டேனாலும் வாங்கிக்கோங்க, அமேசானில் ஆர்டர் பண்ணுங்க, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த நேரையே ஏதாவது ஒரு கடைகளில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வீடியோலையே சொல்லியிருந்தேன், அடுத்த வீடியோவில் கால் விரல் நகங்களை வந்து அழுத்தினா ஒரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த வந்து அது சம்மந்தப்பட்ட வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஆக்சுவலி கால் விரல் நகங்களில் இந்த மாதிரி நுனியில் வந்து அழுத்தி விட்டோம் அப்படின்னா மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து குறையும். மனசு வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். நல்ல தூக்கம் கிடைக்கும். கால் நகங்களை, இந்த நகை நுனிகளை வந்து பிடிச்சி விடுறதுனால. இந்த மாதிரி நான் பிடிச்சி விடுறது தெரியுதா உங்களுக்கு? இங்கே என்னுடைய பையனுடைய காலில் வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சி முடிச்சோன்னா அவன் தூங்கிடுவியான். இந்த மாதிரி ஓகேவா? இந்த பாருங்கள், மெ அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல நகங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுற இடம் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல எல்லாம் வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விரலையும் பிடிச்சி விடணும். நான் எப்படி பிடிச்சி விட்றேன்னு பாருங்கள். அதான் நான் பெடிக்யூர் மெடிக்யூர் பெடிக்யூர்லலாம் பண்ணுவாங்க இல்லையா, கால் நகங்களை அல்லது கால்களை வந்து உங்களுக்கு வந்து மசாஜ் கொடுக்கும்போது தானாக வந்து தூக்கம் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாயிடும். அதனால் தூக்கம் வந்து நல்லா வரும். ஓகேவா? இதுதான் வந்து என்னுடைய அடுத்த அக்குப்ரெஷர் டிப்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இம்யூன் பாயிண்ட், நம்ம உடம்புல வந்து ஒரு இடத்துல இம்யூன் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து எப்பயும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடையே இருக்கும். அதுக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் போடுறேன். Thank you thank you so much friends.